ஹாய் வியூவர்ஸ், முதல்ல இந்த நார் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இன்றைக்கி Chettinad Amma Kitchen அவரைக்காய் பொரியல் செய்ய போகிறோம். பாருங்கள், இது இந்த பச்சை அவரைக்காய் ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ இந்த அவரைக்காய் வந்துட்டு நான் இன்றைக்கி வந்து பொரியல் பண்ண போகிறேன். என்னென்னா இன்றைக்கி வந்துட்டு பூண்டு குழம்பு வச்சு அவரைக்காய் பொரியல் இன்றைக்கி சமையல். ஸோ அதனால் நான் வந்து உங்களுக்கு அவரைக்காய் பொரியல் மட்டும் நான் செய்கிறத நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இந்த அவரைக்காயை நீங்கள் அடிக்கடி நீங்கள் வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நீங்கள் அதிகமாக உங்களோட சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஸோ டேஸ்ட்டு பார்த்திங்கனாலும் இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது நீங்கள் சாம்பாரில் போடலாம், பொரியல் பண்ணலாம், மசாலா காய் மாதிரி பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து பொரியல் தான் பண்ண போகிறேன். ஏன்னா நான் பூண்டு குழம்பு வச்சுக்க வைக்கிறனால ஸோ பொரியல் அதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நான் வந்து பொரியல் பண்ணுறேன். இந்த மாதிரி பச்சை காய்கறிகள் வந்து நீங்கள் அதிகமாக சாப்பாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ரெஷராக இருக்கட்டும், கொலஸ்ட்ராலாக இருக்கட்டும், ஸோ இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு நல்ல பேலன்ஸ் ஆகி இருக்கும். ஸோ நீங்கள் அதுக்காக தனியாக நீங்கள் மருந்து சாப்பிடுவீங்க. ஸோ இந்த மாதிரி பச்சை வகை காய்கறிகள் வந்து அதிகமாக உணவில் எடுத்துக்கோங்க. நம்ம உடம்புல இருக்கிற நச்சுத்தன்மைகளையும் வந்து என்ன பண்ணுன்னா இது வந்து குறைக்கும். ஸோ அந்த மாதிரி கழிவுகள் அதிகமாக இருந்தாலும் அது எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம அந்த அடிக்கடி வந்து பச்சை காய்கறிகள் எடுக்கிறப்ப அது நமக்கு சரி பண்ணும், ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்தும். ஸோ அதனால தான் நம்ம வந்து உணவில் பச்சை காய்கறிகள் அந்த சீசனுக்கு கிடைக்கிற காயெல்லாம் வந்து நீங்கள் நல்லா அதிகமாகவே எடுத்து நம்ம வந்து சாப்பாடே நமக்கு வந்து மருந்தாக மாறுற மாதிரி நம்ம வந்து உணவுகளை எடுத்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். நம்ம வந்து மருந்துலேருந்து நம்மளை வந்து காப்பாற்றிக்கலாம். அதாவது மருந்து வந்து குறைவாக நம்ம உடம்புல செயல்படுற மாதிரி. இப்போ நம்ம உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருந்தால் மருந்தே தேவைப்படாது, நம்ம உடம்பே எல்லாத்தையும் சரி பண்ணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து காய்கறிகளை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. அது தெரிஞ்சிட்டு அதை அதிகமாக நீங்கள் பயன்படுத்துகிறப்ப நம்ம மருந்துலேருந்து கொஞ்சம் தூரமாயிருவோம். ஸோ அந்த மாதிரி தான் நான் உங்களுக்கு எது வந்து அந்த மாதிரி பெனிஃபிட்ஸ் இருக்கோ, ஸோ எது நான் வந்து பயன்படுத்துகிறேனோ அதுகளை தான் நான் வந்துட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். ஸோ எல்லோரும் கேட்டிருந்தாங்க, என்ன எப்போ பார்த்தாலும் ஒரே ஒரு டிஷ்ஷை மட்டும் காமிக்கிறீங்களே, ஸோ நீங்கள் வேறு எதுவும் செய்ய மாட்டீங்களா, இது மட்டும்தான் தனியாக செய்வீங்களான்னு. இல்லை, இன்றைக்கி பாருங்கள், நான் வந்துட்டு பூண்டு குழம்பு இங்கிட்டு ரெடி ஆகிட்டுருக்கு, ரைஸ் வந்து வெந்துட்டுருக்கு.
ஸோ நம்ம வீட்டில் நான் வந்துட்டு ஒயிட் ரைஸ் பார்த்திங்கன்னா ஜீரா சம்பாவில் தான் வடிப்போம். ஸோ புழுங்கல் அரிசியும் யூஸ் பண்ணுவோம். இப்போ இமீடியட்டாக ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணோம்னா ஜீரா சம்பாவில் ஒயிட் ரைஸு. ஸோ இதுவும் நல்லாயிருக்கும், ஒயிட் ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் பிரியாணி ரைஸ் தான் இல்லை, ஒயிட் ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஓப்பன் குக்கிங்க்கு வந்து பொன்னி ரைஸ் வேகிறதோட ஜீரா சம்பா ரைஸ் வந்து சீக்கிரமே வந்து வெந்துடும். இந்த பாருங்கள், வெந்துருச்சு. அவ்வளோதான், ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் வந்து முடிஞ்சிடும். ஸோ அதனால் இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டிருந்தனால இன்றைக்கி நான் வந்து எல்லாத்தையும் காமிக்கிறேன். இல்லைன்னா நான் எல்லாத்தையும் காமிக்க மாட்டேன். ஏன்னா வீடியோவுக்கு வந்து எல்லாத்தையும் காமிக்கிறப்ப நம்ம ரொம்ப பர்ஃபெக்டாக செய்யணுன்ட்டு. சரி இன்றைக்கி பரவாயில்ல அப்படி சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பூண்டு குழம்பு வைக்கிறேன், அவரைக்காய் பொரியல் பண்ண போகிறேன். அங்கே இப்போ இதை நம்ம நறுக்கி எடுத்துக்கலாம். நார்மலாகவே ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி ரெண்டு சைடு ஆப்போசிட்டில் இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா இந்த நார் வந்து வந்துடும். இந்த ஆங்கிளில் கட் பண்ணால் வராது. இந்த இந்த இதுதான் உங்களுக்கு வந்து அதிகமான நார் பெருசாக இருக்கும், கனமாகவும் இருக்கும். ஸோ இதை தான் நீங்கள் வந்து இப்போ உரிச்சு இப்படி எடுத்துடணும். இந்த சைடு உள்ளது நைஸாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், முதல்ல இந்த நார் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு நறுக்குங்க. நறுக்கிறதுமே பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்படி நறுக்க மாட்டேன். இதை வந்து ரெண்டாக எடுத்துருவேன், ரெண்டாக வகுந்துருவேன். அப்போ நமக்கு பூச்சி பார்க்க ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பச்சை காய்கறியில் வந்துட்டு பூச்சி இருக்கும். ஸோ அது வந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கணும்னா இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு பாருங்கள். ஒரு சில நேரம் இங்கே வந்து இந்த மாதிரி கருப்பாக இருக்கும், அதுலேயும் உங்களுக்கு பூச்சி தெரியும். ஆனால் வந்து இது இது வந்து பூச்சி இல்லை. ஸோ இங்கே பாருங்கள், நல்லாயிருக்கு. ஸோ இந்த மாதிரி ரெண்டாக நறுக்கி நீங்கள் போடுங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணலாம். ஆனால் நீங்கள் வந்து பார்க்கணும் கவனமாக. ஒரு சில நேரம் இந்த இந்த கேப்பு உள்ளே கூட வந்து பூச்சி இருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்துட்டு இப்படி ரெண்டாக வகுந்துருவேன். ரெண்டாக வகுந்துட்டா உங்களுக்கு நல்லா ஓப்பனாக தெரியும். அப்போ நமக்கு வந்து பயம் இல்லாமல் நம்ம வந்து சமைக்கலாம். என்னென்னா பூச்சி எதுவும் இருந்ததுன்னா உங்களுக்கு நீங்கள் சாப்பிட்றப்ப கசக்கும். அதனால தான் நம்ம பூச்சி பார்க்கணும். அதுவும் பச்சை காயில் வந்து கண்டிப்பாக பூச்சி இருக்கும். இந்த கொடி தா கொடி காய் எல்லாம் வந்துட்டு பூச்சிகள் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அது மாதிரி இது எல்லாத்தையும் நம்ம வந்து இப்போ நறுக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே நம்ம இப்போ நறுக்கி எடுத்தாச்சு. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம்னாலும் ஓகே தான், பெரிய வெங்காயம்னாலும் இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. இப்போ நம்ம இதை பொரியல் பண்ணலாம்.
பாருங்கள், இந்த சைடு பூண்டு குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. நான் வந்து புளி வந்து ஊற்ற மாட்டேன். ஸோ இந்த மாதிரி குடம் புளி மட்டும் ஒரு சின்ன பீஸ் போடுவேன், அவ்வளோதான். ஸோ நம்ம நார்மல் புளி வந்து நம்ம வீட்டில் வீட்டில் உள்ளவங்க சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ண மாட்டேன். இப்போ ஏதாவது கெஸ்ட்டு வர்றாங்க, மீன் குழம்பு அந்த மாதிரி வைக்கிறாந்தா யூஸ் பண்ணுவேன். பொதுவாக நாங்கள் வீட்டில் உள்ளவங்க சாப்பிட்றதுக்கு இந்த குடம் புளியே நான் போட்டுருவேன். ஓகே, இங்கே வந்து குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பொரியல் பண்ண போகிறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சோடனே உளுந்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் போடுங்க. உளுந்து லைட்டாக ப்ரௌன் ஆன உடனே நீங்கள் வந்து கடுகு போட்டுக்கோங்க. வரமிளகா ரெண்டு இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கிருச்சு. நீங்கள் இது கூட அவரைக்காயும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் பச்சை மிளகா போடுறா இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் வந்து பச்சைக்காய் யூஸ் பண்ணுறப்ப அந்த மாதிரி வரமிளகா போட்டோம்னா நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால நான் வந்து பச்சை மிளகா போடலை. ஸோ உங்களுக்கு பச்சை மிளகா பிடிக்கும்னா நீங்கள் பச்சை மிளகா போட்டுக்கோங்க. என்னென்னா குழந்தைங்க சாப்பிட்றப்ப ஈஸியாக நம்ம வந்து வரமிளகானா எடுத்துடலாம், அதுக்காக தான். இதை வந்து நல்லா வதக்கி விடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதாவது தண்ணி நிறையா சேர்த்துற வேணாம். ஓரளவுக்கு காய் வந்து இந்த மாதிரி பாதி காய் நனைகிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். என்னென்னா நம்ம திரும்ப திரும்ப இப்படி கிளறி விடுறப்ப அது ஈக்குவலாக வெந்துடும். ஸோ ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, ஏன்னா அவரைக்காய் வந்து சீக்கிரமே வெந்துடும். இப்போ நம்ம இதை மூடி போட்டு வச்சிடலாம்.
A few moments later.
அங்கே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, இப்போ தண்ணி வத்திருச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இதை வந்து இப்படி பெரட்டி விடணும். பெரட்டி விட்டிங்கன்னா அந்த மேலே உள்ளதெல்லாம் கீழே போய் வெந்துடும். ரொம்ப குழைவாக இருந்தாலும் நல்லா இருக்காது, ரொம்ப ஆஃப் குக்கும் வேணாம். ஸோ அதனால் மீடியமாக இருக்கணும். இந்த இப்போ தண்ணி இந்த தண்ணி வத்துற வரைக்கும் போதும். இது நீங்கள் வந்து மூடக்கூட வேணாம். ஃபுல் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தண்ணி வந்து வேகமாக வற்றிரும். இப்படி நல்லா பெரட்டி விட்டிங்கன்னா பாருங்கள், ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் இந்த ஸ்டேஜில் தேங்காய் பூ ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு கப்பு எடுத்திருக்கேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பூ ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சூப்பராக அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இன்றைக்கி சூப்பராக பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ரைஸ் பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள். இது வந்து ஜீரக சம்பா ரைஸ். வாங்க எல்லோரும் வந்து சாப்பிட்டு பாருங்கள். வீடியோவில் வாங்கன்னு சொன்னால் எல்லோரும் கோவம் வந்துடும், எப்படி சாப்பிட்றதுன்னு கேட்பாங்க என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். இப்படி செஞ்சு செஞ்சு காமிக்கிறீங்க அப்படி சொல்லுவாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி நான் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறேன். இன்றைக்கி Chettinad Amma Kitchen-இல் அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் இன்றைக்கி பூண்டு குழம்பு வச்சு அவரைக்காய் பொரியல் வச்சு சாப்பிட போகிறேன். வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை ப்ரெஸ் பண்ணி வைங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் நீங்கள் உடனே உடனே பார்க்க முடியும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் கொடுங்க. உங்களோட கமெண்ட்ஸ் வந்து எனக்கு வந்து என்னை வந்து இன்னும் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு, இல்லை அடுத்து நம்ம என்ன பண்ணலாங்கிறதுக்கு ஒரு ஐடியா இருக்கும். ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக கமெண்ட் கொடுங்க. இப்போ நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். நல்லா சூடாக இந்த மாதிரி மழை நேரத்தில் நீங்கள் வந்து பூண்டு குழம்பு வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பொரியல் பண்ணிவிட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டெல்லாம் நல்லா குழஞ்சிருச்சு. ஸோ சூப்பராக இருக்குது. ஸோ இந்த அவரைக்காய் பொரியல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரொம்ப நல்லா வந்திருக்கு, நல்லா பர்ஃபெக்டாக வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி சாதத்தோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஓகே, உங்களை பார்க்க வச்சுட்டு நான் சாப்பிட்டுட்ருக்கேன். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். நன்றி.